பிரெஞ்சில் Un, Une, Des என்றதுக்கு என்ன அர்த்தம், இதை நாங்கள் எப்போ பயன்படுத்தணும், இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Un, Une, Des இதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து Les Articles indéfinis என்று அழைப்போம். Okay, Les Articles indéfinis. Okay, voilà. இப்போ நாங்கள் இதை விளங்கப்படுத்துறதுக்கு கொஞ்சம் நாங்கள் ஆங்கிலத்திலையும் விளங்கப்படுத்துவோம் எப்படி என்று. ஓகே, என்றால் நாங்கள் சில இதில் பார்த்தீங்கன்றால் நாங்கள் வந்து பிரெஞ்சையும் தமிழையும் ஒப்பிட இயலாது. ஓகே, ஆங்கிலத்தையும் பிரெஞ்சையும் தான் எங்களால் ஒப்பிட முடியும். அதனால் ஓகே, இப்போ ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஆர்டிக்கிள் indéfini என்று பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ ஒரு பெயர் சொல்லுக்கு முன்னுக்கு நாங்கள் அல்லது an அல்லது some என்ற மாதிரி நாங்கள் போடுவோம். ஓகே, அர்த்தம் என்னென்றால் ஒரு அல்லது சில என்றை போல. ஓகே, அதே போல பிரெஞ்சில் பார்த்தீங்கன்றால் நாங்கள் வந்து இதே போல நாங்கள் இப்படி ஒரு பேச்சொல்லுக்கு முன்னுக்கு நாங்கள் Un, Une அல்லது Des என்று நாங்கள் இணைக்க வேண்டும். இதை நாங்கள் எப்ப நாங்கள் சேர்க்கணும், இப்படி Un, Une, Des என்பதை எப்ப நாங்கள் இணைக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து ஒரு சுட்டி காட்டப்படாத ஒரு பேச்சொல்லுக்கு பயன்படுத்தும் பொழுது நாங்கள் முன்னுக்கு இப்படி Un, Une, Des நாங்கள் பயன்படுத்த வேண்டும். ஓகே, அது என்ன சுட்டி காட்டப்படாத என்று பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்ப ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லை ஒரு நபராக இருக்கலாம். ஓகே, இப்ப அவர்தான் ஆள் என்று நாங்கள் சுட்டி காட்ட இல்லை. ஓகே, ஒரு நபர், ஒரு புத்தகம், ஓகே, இல்லை ஒரு தொலைபேசி, ஒரு டெலிஃபோன், அதே போல. ஓகே, இப்போ ஒரு ஏதோ ஒரு இல்லை ஏதோ சில அந்த மாதிரி ஆறு நாங்கள் இவர் தான் ஆறு சுட்டி காட்ட இல்லை. ஓகே, ஒரு பொதுவான ஒரு சுட்டி காட்டப்படாத பேர் சொற்களுக்கு நாங்கள் இப்படி Un, Une, Des நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இப்ப இந்த அட்டவணையை பாருங்க. ஆ என்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெயர்ச்சொல் ஆண்பால் ஒருமையா வரும்பொழுது நாங்கள் ஆ என்று நாங்கள் முன்னுக்கு இணைக்க வேண்டும், ஒரு அர்த்தத்தை குறிக்கும். இதே அந்த பெயர்ச்சொல் பெண்பால் ஒருமையா இருந்தது என்றால் உன் நாங்கள் சேர்க்க வேண்டும், உன். இதே அந்த பெயர்ச்சொல் பன்மையா இருந்தது என்றால் நாங்கள் வந்து தே என்று இணைக்க வேண்டும். ஓகே, அப்ப ஒரு அல்லது சில என்ற அர்த்தத்தை குறிக்கும். ஓகே, இந்த Un, Une, Des. முதல்ல இந்த Un, Une உரிய விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம். அப்ப நான் இந்த மாதிரி இன்னொரு வீடியோ ஒன்று செஞ்சிருந்தேன், l'article défini. அதில் நான் கீழே உங்களுக்கு லிங்க் கொடுத்து விடுறேன், நீங்கள் அதையும் பார்க்கலாம். அதில் Le, La, Les பார்த்துருப்போம். அப்போ பார்த்தீங்கன்றால் நாங்கள் வந்து அந்த ஆண்பால் பெண்பால் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லியிருந்தோம் என்றால் இப்படி 75% பார்த்தீங்கன்னா 75% பெயர்ச்சொற்களுக்கு கடைசி எழுத்து உ ஆக இருந்ததென்றால் அது பெண்பாலாக இருக்கும் என்று சொல்லியிருந்தேன். ஓகே, 75%. அதே போல பார்த்தீங்கன்னா அப்ப லா லாட் வந்தது என்றால் ஓகே அந்த ஆர்டிகிள் டெஃபினில லா என்றால் l'article indéfini une, l'article indéfini வந்து un என்றால் l'article défini le. Okay, அதே போல இப்போ லா என்றால் une, ரெண்டும் ஒரே மாதிரி தான் வரும். சில உதாரணங்கள் பார்ப்போம். Une table என்றால் ஒரு மேசை. Une table கடைசி எழுத்து une table ஒரு மேசை. Une chaise ஒரு நாற்காலி. Une chaise ஒரு நாற்காலி. Une fenêtre ஒரு ஜன்னல். Une fenêtre ஒரு ஜன்னல். Une porte ஒரு கதவு. Une porte ஒரு கதவு. Une plage ஒரு கடற்கரை. Une plage ஒரு கடற்கரை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்ப சில பெயர் சொற்கள் ஈழ முடிவை பெறாது, ஆனாலும் வந்து அது பெண்பாலாகத்தான் இருக்கும். ஓகே, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா une nuit. Une nuit. Okay, une nuit என்றால் ஒரு இரவு. ஓகே, தேல முடிஞ்சாலும் நாங்கள் வந்து அதை une nuit என்று தான் நாங்கள் சொல்றது. ஓகே, la nuit. இல்லாட்டி une maison ஒரு வீடு. ஓகே, எண்ணில் முடியுது, ஆனாலும் அது ஒரு பெண்பால் பெயர்ச்சொல் une maison. இதே ஒரு பெயர்ச்சொல் பார்த்தீங்கன்றால் ஆண்பால் ஒருமையா இருந்தது என்றால் நாங்கள் முன்னுக்கு ஒரு என்று சொல்றதுக்கு நாங்கள் ஆ என்று நாங்கள் சேர்க்க வேண்டும். ஓகே, ஆ ஒரு சிறுவன், un garçon. Un garçon. ஒரு பேனா, un stylo. Un stylo. Un sac ஒரு பை, un sac. Un lit ஒரு படுக்கை, un lit. Un mur ஒரு சுவர், un mur. இதே போல இடத்துல முடிஞ்சாலும் சில ஆண்பால் பெயர் சொற்கள் இருக்கு. உதாரணத்துக்கு un téléphone ஒரு தொலைபேசி, un téléphone. அடுத்தா நாங்கள் இந்த தே உடைய விளக்கம் பார்க்க போறோம். ஓகே, இப்ப தே என்றால் நான் முதல்ல சொல்லியிருந்தேன், அது வந்து பன்மை, ஒரு பெயர்ச்சொல், பன்மை பெயர்ச்சொற்களுக்கு நாங்கள் பயன்படுத்தணும் இந்த தே. ஓகே, அப்ப இந்த போட்டோவை பாருங்கள். ஓகே, இந்த போட்டோவில் பார்த்தீங்கன்றால் புத்தகங்கள் மேசைக்கு மேல் இருக்கிறது. ஓகே, தமிழ்ல நாங்கள் ஒரு வசனமா சொன்னோம் என்றால் பார்த்தீங்கன்னா மேசையின் மேல் புத்தகங்கள் உள்ளன. மேசையின் மேல் புத்தகங்கள் உள்ளன. ஓகே, அப்ப இந்த தே எப்படி பயன்படுத்தணும் என்றதை நாங்கள் இந்த வசனம் மூலமா பார்ப்போம். ஓகே, இந்த மேசையின் மேல் புத்தகங்கள் உள்ளன. ஓகே, அப்ப இதை பிரெஞ்சுக்கு நாங்கள் மாற்றணும் என்றால் இதே வசனத்தை நாங்கள் வந்து அதை வந்து இந்த மொழிபெயர்ப்பு Il y a des livres sur la table.
Il y a des livres sur la table. Okay, voilà. அப்ப இதுல பாத்தீங்கன்னா நாங்கள் மேசையின் மேல் புத்தகங்கள் உள்ளன. ஓகே, அப்ப அந்த பன்மையில வந்திருக்கு. அப்ப நாங்கள் அந்த பன்மையில வரும்பொழுது நாங்கள் கட்டாயம் தே இணைக்க வேண்டும். ஓகே, கட்டாயம் தே நாங்கள் சேர்க்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படி பிரெஞ்சில் வந்து தே சேர்க்காட்டி எங்களுக்கு வந்து அது ஒருமையா பன்மையாண்டு எங்களுக்கு தெரியாம போயிடும். ஓகே, அது ஏன் என்று பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரெஞ்சில் வந்து கடைசி எழுத்து எஸ் வந்து கூடுதலாக உச்சரிக்க மாட்டோம். ஓகே, அப்போ உதாரணத்துக்கு இப்போ இலியா லீவ்ர sur la tableன்னு நாங்கள் சொல்லக்கூடாது. ஓகே, அப்படி சொன்னா எங்களுக்கு விளங்காது. அது ஒரு புத்தகமா ரெண்டு புத்தகமா கணக்கு புத்தகமான்னு எங்களுக்கு தெரியாது. ஓகே, அப்ப புத்தகங்கள் இருக்குது என்று சொல்றதுக்கு நாங்கள் இலியா தே கட்டாயம் சேர்க்க வேண்டும். உங்களுக்கு ஒரு சிறிய கேள்வி. ஓகே, மேசையின் மேல் ஒரு புத்தகம் இருக்கிறது எப்படி சொல்றது? எனக்கு கொமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஆ உன் தே பார்த்துட்டோம். ஒரு சிறிய விளையாட்டு ஒன்று விளையாடி பார்ப்போம். நான் சில பெயர் சொற்கள் சொல்றேன். இப்போ அதற்கு முன்னுக்கு நீங்கள் என்ன பயன்படுத்தணும் என்று சொல்லுங்க. ஓகே, இப்போ ஒரு என்று வர்றதுக்கு அப்போ நாங்கள் ஆ உன் இல்லை தே அண்மையா வந்தால் எது பயன்படுத்துவோம் என்று நாங்கள் பார்ப்போம். Parapluie என்றால் குடை. Parapluie முன்னுக்கு என்ன வரும்? Un parapluie. Un parapluie. Chaise. Une chaise. Une chaise. Sac. Un sac. ஒரு பை, un sac. Pomme. Une pomme. Une pomme. Ordinateur. Un ordinateur. Okay. Un ordinateur. Okay. இந்த என்னும் ஓயும் நாங்கள் கொஞ்சம் சேர்த்து வாசிப்போம். Un ordinateur. Photo. Photo என்ன சொல்றது? Une photo. Okay, une photo. Voilà. Okay, உங்களுக்கு சில நேரம் இது கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கலாம். ஓகே, c'est normal. Okay, இது வந்து இயல்பானதான். ஓகே, அது கொஞ்சம் நாங்கள் பயிற்சி தேவை. ஓகே, இப்போ நாங்கள் எடுத்தோன்னே நாங்கள் சரியாக எல்லாமே எடுக்காட்டின் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பயிற்சி தேவை. கொஞ்சம் நீங்கள் பிரெஞ்சு கொஞ்சம் படிக்க படிக்கத்தான் உங்களுக்கு விளங்கும். ஓகே, இது ஆ என்று நாங்கள் அதை வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பார்த்து நாங்கள் மேலே பார்த்த சொற்கள் இதே அந்த சொற்களை வந்து நாங்கள் பன்மையா மாற்றணும் என்றால் என்ன செய்யணும்? கொஞ்சம் பார்த்து நாங்கள் தே சேர்க்கணும். ஓகே, ஒரு என்றதை சிலவா மாற்றுறதுக்கு நாங்கள் தே கட்டாயம் இணைக்க வேண்டும். ஓகே, அப்ப ஆம் பராப்ளூ ஒரு குடை, குடை சில குடைகளா மாறுறதுக்கு என்ன செய்யணும்? தே சேர்க்கணும். ஆம் பராப்ளூ மாறுறதுக்கு தே பராப்ளூ. அதே போல தே ஷேஸ் சில நாற்காலிகள், Des chaises. Des sacs சில பைகள், Des sacs. Des pommes. Des pommes.
Des ordinateurs. சில கணினிகள், des ordinateurs. இன்னொரு சிறிய விளையாட்டு. ஓகே, அப்ப இப்ப கொடுக்குற நான் அந்த ஒருமையில கொடுக்குற பெயர் சொற்களை நீங்கள் பன்மையாக மாத்துங்கள். ஓகே, Un livre என்னென்ன மாறும் அப்ப? Des livres. Une table என்னென்ன மாறும்? Des tables. Un véhicule ஒரு வாகனம். சில வாகனங்கள்னா என்ன செய்யணும் அப்ப? Des véhicules. Une idée பன்மையா மாறணும் என்றால் des idées. Très bien. Okay, அப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து இப்ப இந்த article indéfini பார்த்துட்டோம். ஓகே, அப்ப பாத்தீங்கன்னா un, une மற்றும் des. Okay, இப்ப நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கள். இப்படி ஒரு ஒரு என்று சொல்றதுக்கு, ஒரு அல்லது சில என்று சொல்றதுக்கு நாங்கள் இந்த article indéfini பயன்படுத்துவோம். அதாவது ஆண்பால், ஒரு பேச்சொல் ஆண்பால் ஒருமையா இருந்ததால் நாங்கள் என்ன பயன்படுத்தணும்? ஆ பயன்படுத்தணும். ஓகே, இதே அந்த பெயர்ச்சொல் பெண்பால் ஒருமையா இருந்தால் une மற்றும் பன்மையா இருந்தால் உங்களுக்கு ஆண்பால் பெண்பால் பிரச்சனை இல்லை, எப்பொழுதுமே des என்றதை பயன்படுத்தணும். ஓகே, அப்ப உங்களுக்கு இந்த article indéfini விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, மேலும் இதே போல இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நீங்கள் இந்த என்னுடைய சேனலுக்கு புதுசாக இருந்திருந்தால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், என்னுடைய சேனல் French Kalvi. நன்றி.